வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். தமிழ்நாடு&பாண்டிச்சேரி நுகர்வோர் அமைப்புகளின் கூட்டமைப்பின் ஃபெட்கிராட் மாநில அளவிலான மாநாடு மதுரை மாவட்டம் அழகர் கோவில் ரோடு சர்வேயர் காலனியில் உள்ள ஜிஆர்டி திருமண மஹாலில் கடந்த சனிக்கிழமை நடைபெற்றது. பின்னர் அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. மேலும் பொதுமக்களுக்கு நுகர்வோர் சட்டத்திட்டங்கள் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக கிராமிய கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இக்கூட்டத்திற்கு ஃபெட்கிராட் மாநில தலைவர் கே எம் முருகன் தலைமை தாங்கினார். பொதுச் செயலாளர் பாலசுப்ரமணியம் மற்றும் பொருளாளர் ரெங்கராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மதுரை மாவட்ட செயலாளர் சோலை முத்து வரவேற்று பேசினார். இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாவட்ட நுகர்வோர் ஆணைய உறுப்பினர் டாக்டர் பாக்கியலட்சுமி மற்றும் உணவு பாதுகாப்பு காவலர் உணவு பாதுகாப்பு அலுவலர் சரவணன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் நுகர்வோர் மன்றத்தில் உறுப்பினராக உள்ள பள்ளி மாணவிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் இந்த விழிப்புணர்வு மாநாட்டில் பங்கேற்றனர். இதில் மதுரை மாநகராட்சி சுகாதார ஆய்வாளர் செல்வகுமார் மற்றும் நிர்வாகிகள் ஜெயபிரகாசம், உதயகுமார், கிங்ஸ்லி, சென்னை மாவட்ட செயலாளர் சுரேஷ்குமார் மற்றும் மதுரை ஜே பி நாயுடு மன்னர் கல்லூரி ரெங்கராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் ஃபெட்கிராட் இயக்குனர் சி சிட்கோ சீனிவாசன் நன்றி கூறினார். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை செய்தியாளர் கனகராஜ்.
இருக்கு. தெருவுல வந்து இந்த பாக்ஸ்ல வந்து மிக்ஸி கிரைண்டர் குக்கர் அப்படின்னு தள்ளுபடி எல்லாம் விட்டுட்டு போவாங்க. அதுல வந்து உங்களுக்கு கேரண்டி கிடைக்காது. அதனால நீங்க சமைக்கும் போது பெண்களுக்கு குறிப்பா ஏதாவது ஆபத்து வந்துச்சுன்னா அது ஐஎஸ்ஐ இருக்கான்னு பார்க்கணும். அது பாதுகாப்பு. ஏன்னா.
காசு கொடுத்து நம்பிக்கையா வாங்குவோம் கோவிலே, கண்டபடி காப்பதான் அடிக்கடி கஷ்டப்படு. காசு கொடுத்து நம்பிக்கையா வாங்குவோம் கோவிலே, கண்டபடி காப்பதாலே டிவியே போட்டான்.
டிவியே போலியான விளம்பரம், போலியான விளம்பரத்தை போட்டுடைக்க புறப்படு, போலியான விளம்பரத்தை போட்டுடைக்க புறப்படு, புறப்படு.
வணக்கம், என் பேர் முருகன். தமிழ்நாடு பாண்டிச்சேரி நுகர்வோர் கூட்டமைப்பு ஃபெட்காட்டினுடைய தலைவர். இன்று எங்கள் அமைப்பின் சார்பில் மதுரை சேவியர் காலனியில் உள்ள எஸ்பி ஆபீஸுக்கு எதிரில் அமைந்துள்ள ஜிஆர்டி திருமண மண்டபத்தில் எங்களுடைய மாநாடு நடைபெற்றது. பருவநிலை மாற்றம் குறித்து மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்கிற வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கிலிருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிற எங்கள் அமைப்பின் சார்பில் மதுரை பகுதியில் இந்த மாநாட்டுக்கு ஏற்பாடு செய்திருந்தோம். இந்த மாநாட்டில் தமிழ்நாடு பாண்டிச்சேரியிலிருந்து சுமார் நூற்று ஐம்பது நுகர்வோர் அமைப்பினரும் பகுதியில் உள்ள சுய உதவி குழுவினரும் நுகர்வோர் மன்ற மாணவர்களும் பெருந்திரளாக கலந்து கொண்டார்கள். இந்த மாநாட்டினுடைய வாயிலாக மக்கள் அன்றாட வாழ்க்கையில் அவர்கள் அறியாமல் இருக்கிற ஏரியாக்களை கண்டறிந்து அவர்களுக்கு விழிப்புணர்வு தர வேண்டும் என்கிற வகையில் பருவநிலை மாற்றம், உணவு பாதுகாப்பு, நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம், டார்க் பேட்டர்ன், தகவல் பெறும் உரிமை சட்டம் என்கிற தலைப்புகளில் பல்வேறு துறை வல்லுநர்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறார்கள். இந்த நிகழ்ச்சியினுடைய முத்தாய்ப்பாக இன்று காலையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில், கலை நிகழ்ச்சியில் ஈரோடு பகுதியில் மிகவும் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிற கலைக்குழுவின் சார்பில் மூன்று தமிழையும் இணைத்து இயலிசை நாடகம் என்கிற வகையில் பாட்டு பாடி நடனமாடி நாடக வாயிலாக விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். இந்த நிகழ்ச்சியின் மூலம் மதுரை வட்டாரத்தில் மிகுந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி மக்களிடம் ஒரு மிகுந்த புத்துணர்ச்சி ஏற்படுத்த முடியும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த மதுரை வட்டத்தை சார்ந்த எங்களுடைய இயக்க நண்பர்களுக்கு, குறிப்பாக சீனிவாசன், சோலைமுத்து, முத்துக்குமார், கிங்ஸ்லி போன்றவர்களுக்கு இந்த எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியை இன்று இந்த பகுதியில் மிகுந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிற டாக்டர் சி பாக்கியலட்சுமி அவர்கள் துவக்கி வைத்தது மிகவும் முத்தாய்ப்பாக அமைந்தது. வாய்ப்பு இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரியில் இருக்கிற பெரும்பாலான மாவட்டங்களில் இருந்து உறுப்பினர்கள் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறம்பட நடத்தி கொடுத்தார்கள்.
உங்க பேரு, என்ன பொறுப்புல இருக்கீங்க?
என் பெயர் முருகன். நான் இந்த அமைப்பினுடைய தலைவராக இருக்கிறேன்.